ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, ஒரு மணி நேரத்திற்குள் இதை கேள். நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கவலை, பதற்றம், கோபம், குழப்பம் இவற்றையெல்லாம் மனதை விட்டு தூக்கி எறி. தைரியமாக இருக்க கற்றுக்கொள். இதோ உன்னை சூழ்ந்துள்ள சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். ஆம் செல்லமே, அதை மனதில் கொண்டு தைரியமாக எந்த சூழ்நிலையிலையும் எதிர்கொள்ளும் மன வலிமையும் நம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ என்னிடம் மட்டுமே சொல். மற்றவரிடம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்து பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். இதோ உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ எதிர்பாராத தருணத்தில் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன்னுடைய மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். அது எனக்கு நன்றாக தெரிகிறது. வேதனை தீர்ந்து உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. ஆம் செல்லமே, என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகப் போகிறது. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அனைத்தையும் என் முன்னிலையில்தான் உனக்கு கொடுத்ததை என்பதை மறந்து விடாதே. இதை நீ புரிந்து கொள். உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து கொண்டுள்ளேன். உன்னை தயார்படுத்திக்கோ. ஏனென்றால் எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அந்த நேரத்தில் அளவில்லாத மகிழ்ச்சி அடையப் போகிறாய். எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாகப் போகிறாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதை அனுபவிக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. உனக்கு உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும்படி உன்னை உன் சாயப்பா உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசமோ பெரியது. நீ எழும்பி மிகப்பெரிய மிக மிக பிரகாசிக்கப் போகிறாய். உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் நான் உன்னோடு தானே இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவரும் இருக்கப் போவதில்லை.
ஆம் செல்லமே, என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக உன் சாயப்பா எதையும் செய்வேன், எதையும் கொடுப்பேன். உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் நிச்சயமாக மாறும் காலம் வந்துவிட்டது. இதுவரை சதா சர்வ காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் அதன் தாக்கமே இன்று வரை இருக்கிறது. இதை மாற்ற இனி எப்போதும் என்னுடைய நாமத்தை உச்சரித்து வா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நிச்சயமாக அதை உணர்வு பூர்வமாக நீ அனுபவித்திருப்பாய். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்தில் அழைத்து வரும். அப்போது பார், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலை பெறுவாய். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. உன் சாயப்பா உன் கூடவே தான் இருக்கிறேன். உன் நிழலாகத்தான் இருக்கிறேன். உன் முன்தான் அமர்ந்திருக்கிறேன். உன் அருகேதான் நான் இருக்கிறேன். உனக்கு பாதுகாப்பு வளையமாக நான் இருக்கிறேன். நீ அப்போது பார், வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவாய். கவலைப்படாமல் இரு. உன் மனம் தெளிவாகட்டும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் உன் சாயப்பா நான் பாதுகாத்துக் கொள்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்தது. அது அழகாக மாறும். சந்தோஷம் கொள், மகிழ்ச்சி அடைந்து என்னை நாடி தேடி ஓடி வருவாய் நன்றி கூறுவதற்கு. ஆம் செல்லமே, இனி வரும் காலங்களில் எல்லாம் நீ கஷ்டப்பட்டதை மாற்றி காட்டி இன்பத்தை வாரி வழங்கப் போகிறேன். இதோ உன் எதிர்காலம் சீரும் சிறப்புமாக உன் சாயப்பா நான் மாற்றி காட்டுவேன். இனி உனக்கு அதிர்ஷ்ட காலம்தான் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்ல திருப்பம், நல்லதாக நன்மையாக நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.